நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி யூடியூப் சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
ராஜலக்ஷ்மி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
நன்றி.
நன்றி.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
சபரிமலையில் வருஷத்துக்கு 3 மாதம்தான் தொடர்ந்து நடை திறந்திருக்கும். மற்ற நேரங்கள்லாம் மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் கோயிலை திறப்பாங்க. அந்த மாதிரி சமயங்களில் முறைப்படி பூஜைகள் செய்து நடை சாத்தும் பொழுது ஐயப்பன் திருமேனி முழுவதும் திருநீரால் சாத்தியிருப்பாங்க. மீண்டும் நடை திறக்கும் வரை ஐயப்பன் திருநீர் காப்பில் தான் இருப்பார். இது காலங்காலமாக நடந்துட்டு வர நடைமுறை. இப்போது நம்ம ஐயப்பனுக்கு சாத்தப்படுவது சிவம் திருநீர். சாஸ்திரங்களை சொல்லியிருக்கப்படி முறைப்படி தயாரிக்கப்பட்டது நம் சிவம் திருநீர். சிவம் திருநீர் அணிந்து சகல சௌபாக்கியங்களையும் பெறுங்கள்.
Arputha snacks, Karaikudi. From the lap of Chettinad, Arputha snacks Diwali combos 2021.
Nattukottai Nagarathar இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ஒரு மகிழ்வான தருணத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி இப்பொழுது 32,000 சந்தாதாரர்களை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. நமது நகரத்தார்களின் கலை, கலாச்சாரம் முதலியனவற்றை உலகம் முழுதும் இருக்கின்ற தமிழர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற நோக்கில் Chettinad tv என்ற பெயரில் தொடங்கப்பெற்று பிறகு நாட்டுக்கோட்டை நகரத்தார் என்ற டிவி என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டதை நீங்கள் அறிவீர்கள். இப்பொழுது உலகம் முழுதும் இருக்கின்ற நம் நகரத்தார்கள் மட்டுமல்லாது மற்ற இனத்தார்களும் தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் நமது நகரத்தார்களின் பழக்க வழக்கங்கள், கலை, கலாச்சாரம் முதலியவற்றை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில் மிக அதிகம் நமது சேனலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர் கண்டவராயன்பட்டி சிவசுப்பிரமணியன்.
உலகம்பட்டி முத்ரா முத்துராமன். இந்த நேயர்களுக்கும் விளம்பரதாரர்களுக்கும் நன்றி.
இந்த நேரத்தில் நம்ம டிவியை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்க நம்முடைய தமிழ் நேயர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நீங்கள் பார்த்தா தான் இந்த டிவியானது இன்றைக்கி இவ்வளவு பிரபலமாக 32,000 சந்தாரர்களை அடைய முடிந்தது. அதே நேரத்தில் எங்களுக்கு ஆரம்ப காலம் தொட்டே விளம்பரங்கள் கொடுத்து வருகின்ற ஸ்மார்ட் டைமண்ட் அருணாச்சலம் ராமநாதன் அவர்களுக்கும், எங்களுக்கு லீகல் அட்வைசராகவும் தவிர விளம்பரங்கள் தந்து ஆரம்ப காலத்திலிருந்து எங்களை ஆதரித்து வரக்கூடிய நம் மதிப்பிற்குரிய மூத்த வழக்கறிஞர் சித்திரை ஆனந்தன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி, நன்றி.
எந்த நோக்கத்திற்காக இந்த தொலைக்காட்சி தொடங்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை நோக்கி மிக அதிகமாக நாங்கள் முன்னேறி கொண்டிருக்கிறோம். நம்முடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சியில் வந்திருக்கக்கூடிய சில நிகழ்ச்சிகள் 2,50,000 பார்வையாளர்கள் எல்லாம் கடந்து சென்றிருக்கிறது. சில 2-3 நிகழ்ச்சிகள் 1.5 லட்சம் பார்வையாளர்களை கடந்து சென்று கொண்டிருக்கிறது.
1 லட்சம்.
இப்பொழுது நமது நகரத்தார்களின் கலாச்சாரத்தை ஆவணப்படுத்த வேண்டிய முகமாக கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழலில் நாம் இருக்கிறோம். பொதுவாக நமது நகரத்தார்களில் ஆரம்ப காலம் என்று சொல்ல முடியாது, 20-30 வருடங்களுக்கு முன்பாக புதுமை என்ற ஒரு விழாவெல்லாம் இருந்தது. அதெல்லாம் எப்படி கொண்டாடுவார்கள் என்று இப்பொழுது நம் நிறைய பேருக்கு தெரியாது. அப்படித்தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல விஷயங்கள் தெரியாமல் போவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகம். நம்முடைய இளைய சமுதாயத்திற்கு நாம் செய்யக்கூடிய நம்முடைய கலாச்சார பதிவுகளை ஆவணப்படுத்துவது என்பது மிகவும் முக்கியமான ஒரு நோக்கம். அதைத்தான் நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி செய்து வருகின்றது. நான் தமிழ் திரைப்படத்துறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். அண்ணன் அவர்கள் பேப்பர் வணிகத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நாங்கள் இருவரும் தனிப்பட்ட முறையில் ஒரு ஆர்வத்தின் காரணமாக மிகப்பெரிய பொருட்செலவு செய்துதான் இந்த நிகழ்ச்சியை, இந்த தொலைக்காட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய விளம்பரதாரர்கள் ஓரளவிற்கு மிகவும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் நமது நகரத்தார் பெருமக்கள் நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சியில் உங்களுடைய விளம்பரங்களை தந்து உதவ வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பல்வேறு விதமான துறைகளை சார்ந்த நிகழ்ச்சிகளை நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சியில் ஒளிபரப்பி வருகின்றோம். நிகழ்ச்சிகளுக்கு ஸ்பான்சர் செய்ய விருப்பமுள்ள நகரத்தார்கள் ஸ்பான்சர் செய்யலாம். ஒரு நிகழ்ச்சியை தயாரிப்பது என்பது மிகவும் பொருட்செலவு வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நமது ஊர் திருவிழாக்களாக இருக்கட்டும், படைப்பு வீடாக இருக்கட்டும், அல்லது கும்பாபிஷேகம் போன்ற நிகழ்வுகளாக இருக்கட்டும், அல்லது நம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு ஆவணப்பதிவாக இருக்கட்டும், நாங்கள் வந்து அதை நேரடியாக பதிவு செய்து கொள்கிறோம். அதற்கான ஸ்பான்சர்ஷிப் கிடைத்தால் இன்னும் சிறந்த முறையில் நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி மிகவும் அற்புதமான நிகழ்ச்சிகளை வழங்கும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.